வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு இது நம்ம வருமானத்தை எப்படியெல்லாம் உயர்த்தணும் அப்படிங்கிறத பற்றி பேசணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தாராபலனை இயக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம ஜாதகத்திலேயே வந்து இன்னும் என்னெல்லாம் இயக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2, 11 நம்ம இயக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திதிசூனியம் முடக்கையெல்லாம் இந்த எண்களை வச்சு ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ண முடியும். ஓரளவுக்கு அதனுடைய ஃப்ரீக்வன்சி குறைச்சு நம்ம அந்த பாவத்தை இயக்கின்றது மூலமாக அந்த பலன்களை நம்ம கிடைக்க வைக்க முடியும். அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்களை நம்ம இயக்க முடியும். யோக புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தில் யோகி அவயோகின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு பொதுவாக ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு 2 நிமிஷம் உங்களுக்கு அதுக்கு உண்டான விஷயங்களை விளக்கம் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அந்த கட்டத்தை போட்டு பேசுவோம். ஏன்னா பொதுவாக ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா தான் கொஞ்சம் நான் சொல்ற விஷயங்களை வந்து உங்களுக்கு புரியும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே 27 நட்சத்திரங்கள் தெரியும் இல்லைங்களா?
பார்த்துட்டு நேயர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. 3 economy 888 அப்படின்றது போட்டிருக்கீங்க. உங்களுடைய கேள்விகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான தகவல்கள், இது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி மகம் மூலம் அப்படின்னு 27 நட்சத்திரத்துக்குமான விஷயங்களை எழுதியிருக்காரு. இதை முழுசா நீங்க கவனிக்கும் போது கண்டிப்பா உங்களுடைய நட்சத்திர தகவலை வச்சு எப்படி நீ இயக்கணும் அப்படின்ற விஷயங்களை தெளிவான முறையில வந்து நீங்க கத்துக்க முடியும். ஸோ இந்த பதிவை வந்து முழுமையா கவனிங்க. கவனிக்கும் போது உங்களுக்கு இன்னும் பல எண்களின் ரகசியங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஓகே,
இப்போ இதுல வந்துங்க மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குதுங்க. அதுல அஸ்வினி மகம் மூலம் வந்து கேது வந்து இதுக்கு அதிபதி, கேது ஓனரா வருவாரு. அதே மாதிரி பரணி பூரம் பூராடம் இதுக்கு வந்து சுக்கிரன் அதிபதி. கிருத்திகை உத்தரம் உத்திராடத்துக்கு சூரியன் அதிபதி. ரோஹிணி அஸ்தம் திருவோணத்துக்கு சந்திரன் அதிபதி. மிருகசீடம் சித்திரை அவிட்டத்துக்கு செவ்வாய் அதிபதி. திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு ராகு அதிபதி. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதிக்கு குரு அதிபதி. பூசம் அனுசம் உத்திரட்டாதிக்கு சனி அதிபதி. ஆயில்யம் கேட்டை ரேவதிக்கு புதன் அதிபதி. இப்போ இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கணும்னா இந்த பரணி இயக்கலாம். இதுவே எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரங்க ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கணும்னா கிருத்திகை.
பூரத்துக்கு உத்தரம், இந்த மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த ரெண்டாவது நட்சத்திரம் நம்ம இயக்குறோம், ஆறாவது நட்சத்திரம் அப்படி இயக்குறோம். இதுல என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஜாதக ரீதியாக போட்டு நான் விளக்கம் கொடுக்குறேன். இப்போ பொதுவாக என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரகத்துக்கு உண்டான அதிபதி இந்த கிரக நட்சத்திரத்தை நீங்க இயக்குனீங்கனாலும் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான காரகத்துவ கிரகம் என்னவோ அதுக்கு ஓனராக வரக்கூடிய கிரகம் தான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமா வந்து பரணி இயக்குறீங்க அப்படின்னா இந்த பரணிக்கு உண்டான சுக்கிரன் உங்க ஜாதகத்துல எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அது நன்மை செய்யும். அப்போ உங்க ஜாதகம் தான் தீர்மானிக்கப்போ அந்த அஸ்வினியில பிறந்தவங்க இருப்பாங்க. ஆனா மொத்தம் 12 லக்னங்கள் இருக்குது. இப்போ பொதுவா வந்து 27 நட்சத்திரத்திலேயே எல்லாரும் பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி 12 லக்னங்கள் இருக்குது. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த மேச லக்னத்துக்காரர் இருப்பாரு. அதே மாதிரி ரிஷப லக்னத்தில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவர் இருப்பார். மிதுன லக்னத்தில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர் இருப்பார். பாருங்க, 12 லக்னத்திலையுமே இந்த நட்சத்திரக்காரங்க பிறந்திருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஒரே லக்னமா அங்க இருக்காது ஜாதகத்துல, ஒரே மாதிரி கிரகமைப்பு இருக்காது. சரிங்களா? அப்போ இதுல வந்து இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தை நம்ம எதை இயக்கினாலும் இந்த நட்சத்திரத்துக்குண்டான அதிபதி தான் அதை வாங்கி நமக்கு கொடுக்க போகுது, கொடுக்கும். அதுதான் உண்மை. சரிங்களா? இதே மாதிரி நம்ம யோகி அவயோகின்னு சொன்னாலும் இப்ப கரணம்னு சொல்றோம். நம்ம ஜாதகத்துல வந்து கரணம்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த 11 கரணத்துக்கும் அதுக்குண்டான ஓனர் ஒரு கிரகமா தான் வரும். அப்போ ஒரு நட்சத்திர தாராபலன் இயக்குனாலும் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு ஓனர் ஒரு கிரகமா வருது. ஒரு கரணநாதன் இயக்குனாலும் அந்த கரணத்துக்கு உண்டான அதிபதி அப்படிங்கிற ஓமது அதுவும் கிரகமா தான் வருது. அதே மாதிரி யோகி யோகி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, யோகி அவயோகின்னு. அப்போ யோகினால அது கிரகமா தான் வரும். இப்ப நீங்க எதையே நீங்க சுத்தி நம்ம தொட்டாலும் எதையே நம்ம இயக்குனாலும் நம்ம ஜாதக ரீதியே இந்த 9 கிரகங்கள் தான் நம்மளை இயக்கிட்டே இருக்கும். இந்த 9 கிரகங்களை தாண்டி எதுவும் நடக்க போறது இல்லை. இப்போ நீங்க இதுல எந்த நட்சத்திரத்தை இயக்குனாலும் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகத்துக்கிட்ட போய் தான் ஒரு கிரகம் தான் நமக்கு பலனை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு கரணத்தை இயக்குறீங்க, அந்த கரணத்துக்கு உண்டான அதிதேவதை இந்த 9 கிரகத்துக்குள்ளதான் இருக்கும். இந்த கரணத்துக்கு 11 கரணத்துக்கு இந்த 9 அதிதேவதைகள் 9 கிரகங்கள் வரும். அப்ப நீங்க எந்த ஒரு கரணத்தை இயக்கினாலும் அந்த கிரகத்துக்கு உண்டான கரணத்துக்கு உண்டான கிரக அதிதேவதை என்னவோ அந்த அதிதேவதை அந்த கிரகம் தான் உங்களுக்கு பலனை வாங்கி கொடுக்கும். அதே மாதிரி யோகி, யோகிங்கிற போது ஒரு கிரகம் வரும், அவயோகிங்கிற போது ஒரு கிரகம் வரும். அப்பவும் அந்த கிரகத்துக்குள்ளதான் வந்து நிற்கும். நீங்க எதைய ஜாதகத்துல புரட்டி போட்டு என்னத்தை நம்ம இயக்கினாலும் என்னத்தை நம்ம பண்ணாலும் அது எல்லாமே கடைசியில எந்த ஒரு கான்செப்ட்ல நம்ம எடுத்தாலும் கடைசியில வந்து நிற்கிறது இந்த 9 நவகிரகத்துல தான். இந்த 9 நவகிரகங்கள் உங்க ஜாதகத்துல எந்த மாதிரி எல்லாம் ரோல் பிளே பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இது எல்லாமே வேலை செய்யும் அப்படிங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப இதுல வந்து ஒரு பூராட நட்சத்திரத்துக்காருக்கு ரெண்டாவது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இவர் வந்து பூராட நட்சத்திரக்காரு உத்திராட நட்சத்திரத்தை இயக்கிறேன் அப்படின்னு சொல்லி இயக்கிட்டு இருப்பார். இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு விநாயகர் வழிபாடு செய்யலாம், பலாப்பழம் சாப்பிடலாம், இதெல்லாம் இவர் பண்ணிட்டு இருப்பார். இதே பூராட நட்சத்திரத்துல எத்தனை கோடி பேர் பிறந்திருப்பாங்க? அப்போ ஒரு 10 பேர் ஒரு பூராட நட்சத்திரத்துக்காரு 10 நட்சத்திர பூராடத்தில் இருக்கிறவர் இந்த உத்திராடத்தை இயக்குறாரு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உத்திராடத்துக்கு உண்டான கிரகம் சூரியன். இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவரோட ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கணும். இருந்தா அவருக்கு அது ஓரளவு பாசிட்டிவா நடக்கும். இதே இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர் துலா லக்னத்துக்காரா இருக்கிறாருன்னு வச்சு உதாரணத்துக்கு இந்த உத்திராட நட்சத்திரம் இவருக்கு சூரியன் பாதகாத்தன்மை பாதகாதிபதியா வந்துடும். அப்போ அவருக்கு வந்து அது வேலை செய்யாம சில இடர்பாடுகளை கொடுக்கும். இந்த மாதிரி தாராபலனை இயக்கிறதுல நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. நம்ம தெரியாம ஏதோ ஒன்று நம்ம யூடியூப் பார்த்து இயக்குறோம் பண்றங்கிற போது நல்ல விஷயம்தான், தப்பு கிடையாது. நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, நீங்க ஒன்றை பார்த்து பயன்படுத்தி நீங்க ஒரு விஷயங்களை நீங்களே சுயமருத்துவம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சுயமான விஷயங்களை செய்கின்ற பொழுது உங்களுக்கு நன்மையை செய்தா இல்லை இடர்பாடு செய்தா நீங்க பிரித்து பார்க்க தெரியணும். அப்போ உங்களுக்கு நன்மை நடக்குது, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மேலே நன்மையா போயிட்டு இருக்குதுன்னா நீங்க அதை கரெக்டாக இயக்கலாம். அப்போ அது உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற அமைப்புல சில பேர்த்துக்கு வந்திருக்கும். இப்போ வருகின்ற பொழுதுதான் நம்ம ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது ஏன் நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகலைங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதைத்தான் இப்போ நான் சொல்ல வர்றேன். பொத்தம் பொதுவாக நம்ம வந்து இந்த தாராபலன் இயக்குறோம்னு இயக்கணும்னா இந்த மாதிரி தான். ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் எல்லா மருந்தும் நமக்கு நோயை குணப்படுத்திடுன்னு சொல்லி ஏதோ ஒரு மருந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான். அப்போ நமக்கு உண்டான மருந்தை அங்கே நான் தேர்வு செஞ்சு வாங்கினா மட்டும் தான் நம்ம நோய் குணமாகும். அதுல தான் இதில் சூட்சமாக நான் சொல்கிறேன். இது போட்டதுக்கு உண்டான விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லாமே இந்த கிரகத்துக்குள்ளேயே அடங்கிருது அப்படிங்கிறத நான் திரும்ப சொல்ல வரேன். நீங்க யோகி இயக்குறீங்க, அவயோகி இயக்குறீங்க, கரணத்தை இயக்குறீங்க, இந்த மாதிரி எண்ணத்தை இயக்குனாலும் அது போய் எங்க வரும்னா கடைசியில் இந்த கிரகத்துக்கிட்ட தான் வரும். ஒருத்தருக்கு யோகி வந்து இப்போ ராகுவா வருது. அப்ப இந்த யோகி இயக்கும் போது அங்க ராகுதை எங்கேயும் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். அப்ப கிரகம் மூலியமா தான் அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். ஒரு கரணத்தை இயக்கிறீங்க, ஒருத்தர் வணிசை கரணம், அவர் சூரியன் அதிதேவதையா வரும். இந்த கரணத்தை இயக்கும் போது இந்த சூரியன் தான் அவர் ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கிறாரோ அதை வாங்கி பண்ணி கொடுக்கும். ஒரு பவகரணத்தில் இருக்கிறார், அதுக்கு வந்து செவ்வாய் அதிதேவதையா அதிபதியா வரும். அப்ப அந்த பவகரணத்தை அவர் இயக்கும் போது இந்த செவ்வாய் தான் ஒரு ஜாதகத்துல அந்த பலனை வாங்கி செய்யும். அப்ப நீங்க எதையும் நம்ம தொட்டாலும் ஜாதகத்துல என்ன பாவங்களை நம்ம நட்சத்திரத்தை இயக்குனாலோ கரணத்தை இயக்குனாலோ யோகி இயக்குனாலோ என்ன பண்ணாலும் இந்த 9 கிரகத்தை தாண்டி நம்ம இயங்குறது இல்லை. எல்லாமே இந்த கிரகங்கள் தான் நமக்கு வாங்கி கொடுக்குங்கிறத நீங்க முதல்ல மனசுக்குள்ள உள் வாங்கிக்கிங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். தனித்தனியா பாட் பாட்டா இது இயங்க போறதில்லை, எல்லாமே இந்த கிரகத்திட்ட வந்துதான் உங்களுக்கு பலனா அது மாதிரி நடக்கும். அதைத்தான் நான் திரும்ப சொல்றேன், சரிங்களா? அதை புரிஞ்சுக்குங்க. இப்ப அடுத்தது ஒரு ஜாதகத்துல வந்து தாராபலனை இயக்கி நன்மையும் நம்ம நடந்திருக்கிறோம். தாராபலனை இயக்கி பிரச்சனையை சந்திச்ச நபரை நான் 2 பேர்த்து ஜாதக ரீதியாக விளக்கம் கொடுக்குறேன். அவர் வந்து என்கிட்ட சந்திக்கும் போது இந்த மாதிரி நான் தாராபலனை இயக்குனேன், எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்தது அப்படின்னாரு. ஏன் வந்ததுன்னு அவர் ஜாதகத்தை போட்டு விளக்கம் கொடுத்துட்டு இப்போ நான் போர்டில் போடுறேன், நீங்க புரிஞ்சுக்கலாம்.
சூப்பர்.